Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.
இங்கே ரெண்டு வாட்டி செக்கப் வந்தோம், டாக்டர் இல்லை. பத்து மாசத்துல ஒரு நாள் மட்டும் தான் டாக்டர் இருந்திருக்காங்க.
இங்க வராதீங்க, எங்கேயாச்சும் போங்க. செக்கப்புக்கு வந்த கர்ப்பிணி மகப்பேறு பிரிவில் டாக்டரே இல்லை, திருப்பி அனுப்பிய ஊழியர்கள். சாத்தான்குளம் மருத்துவமனையில் அவலம்.
ஹைகிரவுண்டுக்கு போங்க, இல்லைன்னா திருச்செந்தூருக்கு போங்க, தூத்துக்குடிக்கு போங்கன்றாங்க.
தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அரசு தலைமை மருத்துவமனை காமராஜர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. இந்த மருத்துவமனையில் பொதுவாக மூன்று பொது மருத்துவர்களும் ஒரு மகப்பேறு மருத்துவரும் பணியில் இருக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. ஆனால் தற்போது அரசு தலைமை மருத்துவமனையில் ஒரு பொது மருத்துவரும் ஒரு தற்காலிக மருத்துவர் மட்டுமே பணியில் இருப்பதாக நோயாளிகள் குற்றம் சாட்டுகின்றனர். அதுவும் மகப்பேறு சிகிச்சை பிரிவில் மகப்பேறு மருத்துவர் வாரத்தில் ஒரு நாள் மட்டுமே சிகிச்சை அளிப்பதால் கர்ப்பிணி பெண்கள் பெரும் அவதிக்கு உள்ளாவதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். இந்த நிலையில் சாத்தான்குளம் பகுதியைச் சேர்ந்த நிறைமாத கர்ப்பிணி பெண் ஒருவர் தனது கணவருடன் சாத்தான்குளம் அரசு தலைமை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு வந்துள்ளார். அவர் வந்த நேரத்தில் மகப்பேறு சிகிச்சை பிரிவில் மருத்துவர்கள் யாரும் இல்லை என சொல்லப்படுகிறது. இதனால் சிகிச்சை பெற முடியாத நிறைமாத கர்ப்பிணி வேறு வழியின்றி பொதுவார்டில் வழக்கமான பரிசோதனை மட்டும் செய்துவிட்டு வீடு திரும்பியுள்ளார். சாத்தான்குளம் தலைமை மருத்துவமனையில் போதிய மருத்துவர்கள் இல்லாததால் சிகிச்சைக்காக வரும் நோயாளிகளை திருச்செந்தூர் அரசு மருத்துவமனை மற்றும் நெல்லை அரசு மருத்துவமனை செல்லுமாறு ஊழியர்கள் வற்புறுத்துவதாக நோயாளிகள் புகார் தெரிவிக்கின்றனர். மேலும் தற்போது சிகிச்சைக்காக வந்திருந்த கர்ப்பிணி பெண்ணையும் மகப்பேறு மருத்துவர் இல்லாததால் திருச்செந்தூர் அரசு மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெறுமாறு அங்கிருந்த மருத்துவமனை ஊழியர்கள் தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் மாவட்ட நிர்வாகம் இந்த விவகாரத்தில் தலையிட்டு உடனடியாக அரசு மருத்துவமனையில் மகப்பேறு சிகிச்சை மற்றும் பொது மருத்துவ பிரிவிற்கு போதிய மருத்துவர்கள் நியமனம் செய்ய வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. இதனிடையே மருத்துவர்கள் இல்லாத காரணத்தால் சிகிச்சை பெற முடியாமல் வீடு திரும்பிய கர்ப்பிணி பெண் பேசுகையில், எனக்கு இந்த மாதம் பதினேழாம் தேதி பிரசவம் என மருத்துவர்கள் தேதி குறித்து கொடுத்துள்ளனர். இதற்காக பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு வந்தேன். ஆனால் மருத்துவர்கள் யாருமே இல்லை. இது குறித்து மருத்துவமனை நிர்வாகத்திடம் கேட்டால் தூத்துக்குடி மருத்துவமனை போங்க, இல்லைன்னா திருச்செந்தூர் மருத்துவமனை போங்கன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சாத்தான்குளம் அரசு தலைமை மருத்துவமனையில் செவிலியர்கள் மட்டும் பணியில் இருப்பதால் பிரசவம் பார்க்க முடியாது என கூறுகின்றனர். அதனால்தான் யாருக்கும் மகப்பேறு பிரிவில் சிகிச்சை அளிப்பதே கிடையாது என தெரிவிக்கின்றனர். அப்படியே அருகில் உள்ளவர்கள் மகப்பேறு சிகிச்சைக்கு வந்தாலும் வேறு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விடுகிறார்கள்.
அதுவும் இல்லை என்றால் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை செய்து கொள்ளுங்கள் என அலட்சியமாக பதில் சொல்கின்றார்கள். விரைந்து தமிழக அரசு சாத்தான்குளம் அரசு தலைமை மருத்துவமனையில் போதிய மருத்துவர்களை நியமித்தால் சுற்றுவட்டாரத்தைச் சேர்ந்தவர்கள் சிகிச்சை பெற வசதியாக இருக்கும் என கோரிக்கை வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அரசு மருத்துவமனையில் மகப்பேறு பிரிவில் மகப்பேறு மருத்துவர்கள் இல்லாததால் நிறைமாத கர்ப்பிணி ஒருவர் சிகிச்சை பெற முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
எனக்கு இந்த மாதம் பதினேழாந்தேதி டேட்டு. இங்கே ரெண்டு வாட்டி செக்கப் வந்து டாக்டர் இல்லை. வியாழக்கிழமை மட்டும்தான் இருந்தாங்க. வரவங்கள திருச்செந்தூருக்கு வாங்க அப்படின்றாங்க. எங்களுக்கு அங்கே வேலன் புதுக்குளத்துலேருந்து இதான் கிட்ட. இங்கே ஒரு லேடி டாக்டர் இருந்தாங்கன்னா எங்களுக்கு நல்லாயிருக்கும்.
நாங்கள் நாங்கள் வரும்போதெல்லாம் டாக்டர் இல்லை.
இன்றைக்கி
இன்றைக்குன்னு நான் பொதுவாக சொல்ல,
பத்து மாசத்துல ஒரு நாள் மட்டும்தான் டாக்டர் வந்திருக்காங்க.
இங்கேருந்து ஹைகிரவுண்டுக்கு எழுதி தந்துடுறாங்க. அங்கே போயிடுறோம், திருநெல்வேலி போகிறோம்.
ஹைகிரவுண்டுக்கு போங்க, இல்லைன்னா திருச்செந்தூருக்கு போங்க, தூத்துக்குடிக்கு போங்கன்றாங்க. ஃபஸ்ட்டு டெலிவரி எனக்கு வந்து வேக்கம் போட்டு தான் எடுத்தாங்க.
டாக்டர் கிடையாது.
ஆனந்தபுரத்தில் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இங்கே வேக்கம் போட மாட்டோம், சிசேரியனும் பண்ண மாட்டோம், அந்த ஃபெசிலிட்டி இல்லை, அதனால் நீங்கள் திருச்செந்தூருக்கு போங்கன்னு அவங்க ரெஃபர் பண்ணுறாங்க. இங்கே வந்து கேட்டால் இங்கே டாக்டர் இல்லை, நாங்கள் நார்மல் மட்டும்தான் பார்ப்போம், நாங்கள் சிஸ்டர் தான் பார்த்துக்கிடுவோம்,
நாங்கள் நர்ஸு தான் பார்ப்போம். நார்மலாக நீங்கள் வந்தோடனே குழந்த பிறக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் தான் நாங்கள் நர்ஸ் தான் இருக்கோம், டாக்டர் கிடையாது அப்படின்னு ஒரு நர்ஸம்மா சொன்னாங்க. சொல்லி டாக்டர் இல்லை, நீங்கள் அப்படி பார்க்கறதா இருந்தால் நீங்கள் வந்தோடனே குழந்த பிறந்தாலும் இங்கே இருப்போம், இல்லைன்னா ஹைகிரவுண்ட் எழுதி தருவோம், இல்லைன்னா திருச்செந்தூர் எழுதி தருவோம், இல்லைன்னா நீங்கள் ப்ரைவேட்டில் பார்க்கலாம் பார்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா கடவுளை கும்பிட்டுக்கோங்க இங்கே வரதா இருந்தால் அப்படின்னு சொல்லுதாங்க.
அப்படி இருந்தால் நாங்கள் வந்தது இல்லைன்னா திருச்செந்தூருக்கு எழுதி தருவோம் அப்படின்றாங்க. வந்துட்டு பாதியில் போக முடியாது எங்களுக்கு.
ஏன்னா டாக்டர் கிடையாது, நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சதை பண்ணுவோம்னு சொல்லி ஒரு அம்மா சொன்னாங்க. இங்கே தான் இருக்காங்க அவ்வளோ பக்கம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.